Welcome back to my channel. அவல் பணியாரமும் அவல் ஊத்தப்பமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. நீங்கள் ம இட்லி தோசை மாவு இல்லைன்னா கூட இதை இது மாதிரி ஒரு தடவை செஞ்சுக்கலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு அவல் ஒரு கப்பு நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே இதை எல்லா எல்லாமே அதே கப்பில் அளந்துக்கோங்க. ஒரு கப் அவல் எடுத்து நல்லா கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் மோர் ஊற்றி அது மூழ்கிற அளவுக்கு மோர் ஊற்றி நல்லா ஊற வைங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷம் கழித்து இதை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இது மேலே நீங்கள் இன்னொரு அரை கப்பு ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. வறுக்காத ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி மோரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு மோரை ஊற்றிடுங்க. இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் இதையும் ஊற வைங்க. இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கட்டும். அப்படியே மூடி வைங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தேவையான வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் கேரட்டு கொஞ்சோண்டு சீவி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சோண்டு கருவேப்பிலை இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு இது எல்லாத்தையும் வணக்கி கொட்டிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதையெல்லாம் நல்லா பொரியட்டும். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு இது எல்லாத்தையும் வணக்கி விடுங்க. சீக்கிரம் வணங்கிடும். கேரட்டையும் கொஞ்சம் துருவி அதையும் இதில் ஆட் பண்ணி அதையும் ஒரு வணக்க வணக்கி விடுங்க. இதையெல்லாம் நல்லா வணங்கின பிறகு அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. ஆறின பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் கப், நீங்கள் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கால் அந்த கப்பில் ஒரு கால் கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வணக்கி ஆறின பிறகு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் இதில் கேரட்டு இது எல்லாத்தையும் இதிலையே ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலக்கி விடுங்க. தண்ணி கொஞ்சமாக வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. பணியாரம் ஊற்றுற அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கட்டும். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஒரு பணியார கல்லை காய வச்சு அதில் எண்ணெய் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு குழியிலையும் இந்த க கரண்டி மாவை எடுத்து அதில் நல்லா இது பண்ணி விடுங்க. இதை கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. நல்லா வேகட்டும்.
அடுப்பை ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், சிம்லேயே வைங்க. இது எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாகவும் வெந்திருக்கும், நல்லாவும் உள்ளே வெந்திருக்கும். இது நல்லா வெந்த பிறகு இன்னும் திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா வெந்த பிறகு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ரோஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா உள்ளே வெந்தும் இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாவில் நம்ம ஊத்தப்பமும் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஆப்ப சட்டி இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவையே கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் மொத்தமாகவே கொஞ்சம் ஊற்றுங்க. அதையும் மூடி வைங்க, கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து இதை அதை அப்படியே திருப்பி போடலாம். திருப்பி போட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுங்கள். நல்லா கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகிற மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, சிம்லேயே கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஊத்தப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சட்னியை, தக்காளி சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி எதை வேணால் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பணியாரம் வேணும்னாலும் பணியாரம் ஊற்றிக்கலாம், ஊத்தப்பம் வேணாலும் ஊற்றிக்கலாம். அந்த மாவில் மாவு இல்லாத சமயத்தில் ஒரு நாளைக்கு இதை செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.